ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் கூட நாம் யோபின் புஸ்தகத்தை பார்க்க இருக்கிறோம். முதல் 3 அதிகாரங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த யோபை குறித்ததான புஸ்தகம் வேதத்திலே முதலாவது புஸ்தகமாக எழுதப்பட்டிருக்கலாம் என்று அநேகராலே கருதப்படுகிறது. இதை எழுதியது யார் என்பது ஒருவேளை தெளிவாக இல்லாவிட்டாலும் மோசே எழுதியிருக்க கூடும் என்று சிலர் கூறுகின்றனர். மாத்திரமல்ல, யோபு ஆபிரகாமுக்கு முன்பாகவே வாழ்ந்திருக்கலாம் என்பதாக அநேகர் கருதுகின்றனர். இதற்கு காரணம், நாம் யோபின் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது மோசேயின் நியாயப்பிரமாணத்தை குறித்ததான எந்த விதமான குறியீடும் இந்த புஸ்தகத்திலே நாம் பார்க்க முடியாது. அது மாத்திரமல்ல, யோபினுடைய சொத்துக்களை அவனுக்கு இருந்ததான ஒட்டகங்கள், ஆடு மாடுகளை வைத்து அளவிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இது ஆதி காலத்திலே இருந்ததான ஒரு பழக்க வழக்கமாக கருதப்படுகிறது. அதே போல யோபின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் பொழுது யூதர்களின் பிரமாணத்தின் காரியமாக சடங்காச்சாரமான காரியங்களாக ஒன்றும் செய்யப்பட்டதாக கூறப்படவில்லை. ஆபிரகாமை குறித்தோ முற்பிதாக்களை குறித்தோ தான வழக்கீடுகள் யாவும் இதிலே கூறப்பட்டதாக நாம் படிக்க முடியாது. யோபு அவன் வாழ்ந்த காலங்களானது ஆபிரகாமுக்கு முந்தையதாக வாழ்ந்த பரிசுத்தவான்களின் வாழ்நாள்களை ஒப்பிடுவதாக காணப்படுகிறது. எது எப்படியோ இந்த யோபின் புஸ்தகமானது வேதத்திலே சங்கீதத்திற்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இதுவும் ஒரு வழியிலே எபிரேயர்களுக்கான ஒரு கவிதையாகவோ ஒரு சங்கீதமாகவோ கருதப்படுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 3ஆம் அதிகாரத்தில் இருந்து யோபு பேசுகிறதும் மற்றவர்கள் பேசுகிறதுமான காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது அநேக வார்த்தைகள் கவிதை நடையிலே கூறப்பட்டிருப்பதாக நாம் காண முடியும். இன்றைக்கும் நாம் முதல் 3 அதிகாரங்களை பார்க்க இருக்கிறோம். முதலாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது யோபு என்றதான ஒரு மனிதன் அவன் ஊத்ஸ் தேசத்திலே வாழ்ந்தான் என்று சொல்லி கூறப்பட்டிருக்கிறது. அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாக காணப்பட்டான் என்று கூறப்படுகிறது. அவனுக்கு ஒரு மனைவி இருந்தாள், 7 குமாரர் 3 குமாரத்திகள் இருந்தார்கள். அவனுடைய சொத்தின் மதிப்பீடு 7000 ஆடுகள், 3000 ஒட்டகங்கள், 500 ஏறுமாடுகள், 500 கழுதைகள், இவற்றையெல்லாம் பார்த்து கொள்ள திரளான பணிவிடைக்காரர்கள். இந்த மனுஷன் கிழக்கத்தி புத்திரர் எல்லோரிலும் பெரியவனாக இருந்தான் என்று வேதம் கூறுகிறது. இந்த கிழக்கத்தி புத்திரரையும் ஊத்ஸ் தேசத்தையும் குறித்து நாம் பார்க்கும் பொழுது மறுபடியுமாக இவன் வாழ்ந்த காலமானது ஆபிரகாமுக்கு முந்தைய காலமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
யோபின் குமாரர் அவர்கள் வீட்டிலே இருந்தார்கள். அவர்கள் போஜனம் செய்ய தங்களுடைய சகோதரிகளை அழைப்பார்கள். விருந்து செய்து முடிக்கிற பொழுது யோபு அவர்களுக்காக தகன பலிகளை செலுத்துவான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது அவருடைய குமாரன் ஒருவேளை பாவம் செய்திருக்க கூடும் என்பதற்காக தேவனிடத்திலே செய்து வந்ததான ஒரு வழக்கமாக நாம் பார்க்கிறோம். இப்படி இருந்ததான சூழ்நிலையிலே ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியிலே நிற்கும் பொழுது சாத்தானும் அங்கு வருகிறான். கர்த்தர் சாத்தானை பார்த்து எங்கே இருந்து வருகிறாய் என்று கேட்கிறார். அவன் பிரதியுத்தரமாக, நான் பூமி எங்கும் உலாவி அதிலே சுற்றி வருகிறேன் என்பதாக கூறுகிறான். கர்த்தர் அந்த சாத்தானை பார்த்து, நீ என் தாசனாகிய யோபின் மேலே கண் வைத்தாயோ என்பதாக கேட்கிறார். மாத்திரம் அல்ல, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாகிய அவனைப் போல ஒரு மனுஷன் பூமியிலே இல்லை என்பதாக தேவன் கூறுகிறார். உடனே சாத்தான், அவன் விருதாவாகவா உம்மை தேடுகிறான், உமக்கு பயந்து நடக்கிறான், அவனையும் அவனுடைய வீட்டையும் அவனுக்கு உண்டான யாவற்றையும் வேலியடைக்கவில்லையோ, அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதிக்கிறீரே, அவனுடைய சம்பத்து தேசத்திலே பெருகுகிறதே, நீர் உம்முடைய கையை மாத்திரம் நீட்டி அவனுக்கு உண்டான யாவற்றையும் தொட்டு பாரும், அப்பொழுது அவன் உமது முகத்திற்கு எதிரே உம்மை தூஷிக்கிறானோ இல்லையோ என்று நாம் பார்ப்போம் என்பதாக ஒரு சவால் விடுகிறான். கர்த்தரும் சாத்தானை நோக்கி, அவனுக்கு உண்டானவைகளை எல்லாம் உனக்கு கொடுக்கிறேன், அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்று சொல்லும் பொழுது சாத்தான் அவனுக்கு உண்டான 7 குமாரர், 3 குமாரத்திகள், அவனுக்கு உண்டான திரளான ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், கழுதைகள் போன்ற மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் அழித்து போடும்படியாக தன்னுடைய கையை நீட்டுகிறான். அது மாத்திரம் அல்ல, அவனுக்கு உண்டான நிலத்தையும் அபகரித்து கொள்ளும்படியான காரியங்களை அவன் செய்கிறான். இதை பார்த்ததான அநேகர் யோபின் இடத்திலே வந்து அவனுக்கு நடந்ததான காரியத்தை கூறுகிறார்கள். அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திலே திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று கூறுகிறான். இவை எல்லாவற்றிலேயும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை குறை கூறவும் இல்லை என்று சொல்லி வேதம் கூறுகிறது. இரண்டாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது மற்றொரு நாள் கர்த்தருடைய சந்நிதியிலே சாத்தான் வந்து நிற்கிறான். மறுபடியுமாக கர்த்தர் அவனை பார்த்து அதே கேள்வியை கேட்கும் பொழுது அவன், நான் பூமியை சுற்றி வருகிறேன் என்பதாக பதில் கூறுகிறான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாகிய யோபின் மேலே கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய மனுஷனாகிய அவனைப் போலே பூமியில் ஒருவனும் இல்லை, முகாந்திரம் இல்லாமல் அவனை நீ நிர்மூலமாக்கும்படி என்னை ஏவினாய், அவனோ இன்னும் தன்னுடைய உத்தமத்திலே உறுதியாக இருக்கிறானே என்பதாக தேவன் கூறினார். சாத்தான் பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, அவனுக்கு தோலுக்கு பதிலாக தோலையும் ஜீவனுக்கு பதிலான தனக்கு உண்டான எல்லாவற்றையும் மனுஷன் கொடுத்துருவான். ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனை தொட்டு பாரும், அப்பொழுது உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கிறானா இல்லையா பார்ப்போம் என்பதாக ஒரு சவால் விடுகிறான். கர்த்தர் அவனை நோக்கி, அவனை உன் கையிலே கொடுக்கிறேன், அவன் பிராணனை மாத்திரம் தப்பவிடு என்று கூறும் பொழுது சாத்தான் போய் யோபின் உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்கள் வரும்படியாக செய்கிறான். யோபு ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டே சாம்பலிலே உட்கார்ந்தான் என்று வேதம் கூறுகிறது. அதை பார்த்த அவன் மனைவி, நீர் இன்னும் உடைய உறுதியான விசுவாசத்திலே ஏன் இருக்கிறீர்? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று கூறும் பொழுது யோபு அவளுக்கு பிரதியுத்தரமாக, பைத்தியக்காரி பேசுகிறதைப் போல பேசுகிறாய், தேவன் கையில் நன்மை பெற்ற நாம் அவரிடத்திலே தீமையும் பெற வேண்டாமோ என்று சொல்லி அவன் பாவம் செய்யாதவனாக அப்பொழுதும் காணப்படுகிறான். யோபின் சிநேகிதர் 3 பேர் இருக்கிறார்கள். தேமானியாகிய எலிப்பாஸ், சூகியனாகிய பில்தாத், நாகமாத்தியனான சோப்பார் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அவர்களும் யோபுக்கு நடந்த யாவற்றையும் அவன் இழந்ததான சுகம் மாத்திரமல்ல, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய செல்வங்கள் இவற்றையெல்லாம் பற்றி கேள்விப்பட்ட பொழுது அவனுக்காக பரிதபிக்க, ஆறுதல் சொல்ல ஒருவர் ஒருவர் ஆலோசனை பண்ணி அவர்கள் தங்களுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு அவனை பார்க்க வருகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அவனை தூரத்திலிருந்து பார்த்த பொழுது அவனை உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது தங்கள் சால்வையை கிழித்து வானத்தை பார்த்து தங்கள் தலையின் மேலே புழுதியை போட்டு கொண்டார்களாம். அது மாத்திரமல்ல, அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் 7 நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்து இருந்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. 7 நாட்கள் முடிந்து 3ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது யோபு தன் வாயை திறந்து தன் பிறந்த நாளை சபிக்கிறான். மாத்திரம் அல்ல, நான் பிறக்காமலேயே இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று கூறி அந்த நாளை அவன் சபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, யோபு தன்னுடைய உத்தமத்திலே உறுதியாக இருந்தான். தான் நீதிமானாக காணப்படும்படியான கிரியைகளை செய்தான். ஆனாலும் கூட இந்த 3ஆம் அதிகாரத்தை நீங்கள் முழுமையாக வாசித்து பார்க்கும் பொழுது அவன் எதற்காக தனக்கு இந்த காரியங்கள் நேரிட்டது என்பதை குறித்ததான சரியான ஒரு புரிதல் இல்லாதவனாக, என்ன நடக்கிறது என்பதே தெரியாதவனாக அவன் காணப்பட்டான். ஆனாலும் கூட அவன் தேவனை எந்த விதத்திலேயும் தூஷிக்கவோ சபிக்கவோ இல்லை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயும் நாம் கஷ்டமான சூழ்நிலைகளை நாம் கடந்து செல்லும் பொழுது அநேக நேரத்திலே நாம் தேவனிடத்திலே கேள்வி கேட்கிறோம். இல்லை என்று சொன்னால் தேவனை தவறாக சித்தரிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். யோபோவென்றால் தன்னுடைய மனைவி தன்னை பார்த்து தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று சொன்னதான பட்சத்திலும் கூட யோபு அந்த சூழ்நிலைமையை சரியாக கையாண்டான் என்று நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலேயும் நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைமைகளை கடந்து செல்லும் பொழுது நாம் பதறி விடுகிறோம், பதறி தவறான வார்த்தைகளை பேசி விடுகிறோம். ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு சொல்லுகிறதான காரியம், நாம் நிதானமாக இருந்து கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே ஏன் இப்படிப்பட்ட காரியங்களை அனுமதித்தார், ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைமை வழியாக கடந்து செல்லுகிறது என்று சொல்லி நாம் எண்ணி பார்த்தோம் என்று சொன்னால், தேவனிடத்திலே விசாரித்தோம் என்று சொன்னால், தேவன் நம்மை சரியான வழியிலே நடத்துகிறவராக இருக்கிறார். பவுலும் கூட ரோமருக்கு எழுதின நிருபத்திலே அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு நடத்தி செல்லுகிறதான வழிகள் யாவும் நன்மைக்கு ஏதுவானவைகளாக காணப்படுகிறது என்று பார்க்கிறோம். நாம் தொடர்ந்து நாளைக்கும் கூட யோபின் புஸ்தகத்திலே இன்னும் எப்படியாக அவன் இந்த காரியங்களை கையாண்டான், அவனுடைய நண்பர்கள் என்ன பதில் கூறினார்கள், எதை குற்றமாக கூறினார்கள் என்பதை குறித்ததான காரியங்களை விவரமாக பார்க்கலாம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. God bless you.